Hi hello friends, welcome to my channel. Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய சண்டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ சண்டே ஃபுல் டே நான் என்ன பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். மார்னிங் எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுட்டேன். குழந்தைங்க இருக்காங்க, பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் டீ போட்டு குடிச்சிட்டோம். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சட்னி வந்து என்ன பண்ணனாக்கா ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இட்லி தக்காளி சட்னி தான் வந்து மார்னிங் டிஃபனுக்கு பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து வாங்கியிருந்தோம். ஸோ வாழைப்பூ வடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு வந்து என்ன காலையிலே வந்து ஊற வச்சுட்டேன். காலையிலே கடலப்பருப்பு ஊற வச்சு சரி மதியமாக வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து வாழைப்பூ வடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். தென் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பால் வந்து காய்ச்சி கொடுத்தேன். பாலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைன் டேட் சிரப் தான் வந்து பாப்பாவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அதுக்கு அடுத்தது வீட்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு துணி வந்து நிறையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். துணி வந்து மடிக்கிறது பார்த்தீங்கன்னா
எனக்கு வந்து துணி மடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான வேலை. ஒரு வழியாக எல்லா துணியும் மடித்து வச்சாச்சு. ஸோ சேம் டைம் பசங்களும் பார்த்திங்கன்னா போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பொம்மை படம் போட்டு விட்டுட்டு நான் என்னுடைய மதிய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மதியம் பார்த்திங்கன்னா சாதம் வடித்தேன். சாதம் வச்சுட்டு அதுக்குள்ளே பாத்திரம் அது எல்லாமே என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாஷ் பண்ணி கேஸ்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டேன். தென் சைட் பை சைட் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வெசல்ஸ் வந்து இருந்தது, கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதையும் சமைச்சேன். ஸோ எப்போவுமே அரிசி கழுவுன தண்ணி பார்த்திங்கன்னா நான் செடிக்கு தான் ஊற்றுவேன். நான் வந்து ஒரு 3 செடி வச்சுருக்கேன். ஸோ அந்த செடிக்கு தான் நான் அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுவேன். அன்றைக்கி நேற்று வந்து பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சுருந்தோம். தென் வாழைப்பூ வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பூ அரிஞ்சு மிக்ஸ் பண்ணி வடை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ சைட் பை சைட் சாப்பாடு குழம்பு எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் இந்த வாழைப்பூ வடை சுடுறதுக்கு நான் பட்டேன் பாருங்கள் கஷ்டம். வடை சுத்தமாக வரவே இல்லை. போட்டோம் அப்படின்னாக்கா எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு போச்சு. ஸோ ஒரு பகோடா மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. கேஸ் செதறி எல்லா இடமும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணேன். ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சுட்டால் ஒரு 7-8 வடை வந்து வந்தது. சரி வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு காரக்குழம்பு, முட்டை, வாழைப்பூ வடை வச்சு அன்னைக்கு லஞ்சை வந்து முடிச்சாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஷாப்பிங், அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு தான் போனோம். கடைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம் ப்ளஸ் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வந்து வாங்கணும். ஸோ நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்கள் ஷாப்பிங் பண்ண வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.